தற்போதைய அண்மை செய்தி. சென்னை சாலிகிராமத்தில் சிறுவன் ஓட்டிய ஸ்கூட்டர் மோதி முதியவர் காயமடைந்த விவகாரத்தின் சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி இருக்கிறது. சிறுவன் ஓட்டிய இருசக்கர வாகனம் மோதியதில் முதியவர் காயமடைந்திருக்கிறார். சென்னை சாலிகிராமத்தில் சிறுவன் ஓட்டிய இருசக்கர வாகனம் மோதி முதியவர் காயமடைந்திருக்கிறார். இது தொடர்பான சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி இருக்கிறது. விபத்தை ஏற்படுத்திய சிறுவனின் தாயார் கைது செய்யப்பட்ட நிலையில் ஜாமீனில் அவர் விடுவிக்கப்பட்டார். சென்னை சாலிகிராமம் அருகே சிறுவன் ஓட்டிய இருசக்கர வாகனம் மோதியதில் முதியவர் காயமடைந்தார். இது தொடர்பான சிசிடிவி காட்சி வெளியான நிலையில் விபத்தை ஏற்படுத்திய சிறுவனின் தாயார் கைது செய்யப்பட்டு பிணையில் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம். இது குறித்தான கூடுதல் தகவல்களோடு எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராம்குமார், தற்போது விபத்தை ஏற்படுத்திய சிறுவன் சிறுவனின் தாயார் கைது செய்யப்பட்டு விடுவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் முதியவருக்கு தற்போது சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறதா? அவருடைய நிலைமை என்னவாக இருக்கிறது? தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
நிச்சயமாக நேற்று முன் நேற்று முன்தினம் இரவு சென்னை சாலிகிராமத்தில் வசித்து வந்த முதியவர் ஒருவரை பதினாறு வயது சிறுவன் ஸ்கூட்டி இருசக்கர வாகனம் ஓட்டி விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இந்த விபத்தில் வந்து அந்த சிறுவன் படுகாயம் அடைந்து அந்த முதியவர் படுகாயம் அடைந்திருக்கிறார். இது அதாவது அவரை வந்து தற்போது அஹ், அசோக் நகரில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இதுல குறிப்பா இந்த சாலிகிராமம் ப- பகுதியை சேர்ந்த காந்தி நகரை சேர்ந்தவர் சம்பத், எழுபத்தாறு வயது. கடந்த பதினோராம் தேதி இரவு மார்க்கெட்டுக்கு சென்று திரும்பி வரும்போது சாலிகிராமம் அம்பேத்கர் தெருவில் நடந்து சென்றார். அப்போது வேகமாக வந்த இருசக்கர வாகனம் சம்பத் மீது மோதியது. இந்த பைக்கை ஓட்டிய சிறுவன் வந்து பதினாறு வயது சிறுவன் என கூறப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில அந்த சிறுவன் ப- படுபயங்கரமாக மோதியதில் கை உ- உடல் முழுவதும் படுகாயமடைந்த அந்த சம்பத் அஹ், அசோக் நகர் மாயா என்ற தனியார் த- ம- மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அவர் படு அஹ், தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட அவர்கள் அஹ், இந்த அசோக் நகர் போக்குவரத்து புலனாய்வு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வந்ததில் அந்த சிறுவன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். தற்போது அவன் அஹ், கீழ்ப்பாக்கம் அரசு கூர்நோக்கு இல்லத்தில் அஹ், அஹ், கூர்நோக்கு இல்லத்தில் அழைக்கப்பட்டிருக்கார். இந்த விபத்து தொடர்பாக அஹ், அதாவது சிறுவனின் தாயார் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பதினா பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் வந்து வாகனம் ஓட்டுவது அஹ், இந்திய தண்டனை சட்டத்தின் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் கடந்த வாரம் சாலிகிராமத்தில் அஹ், அஹ், இரு காரில் கார் ஓட்டி விபத்தை ஏற்படுத்தியதில் முதியவர் உயிரிழந்திருக்கிறார். இதே போல அடுத்தடுத்ததாக தற்போது இந்த விபத்து ஏற்படுத்திய சிறுவன் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறான். அவருடைய தாயார் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், அஹ் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சிசிடிவி காட்சி தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. ப- படுவேகமாக வந்த அந்த சிறுவன் அந்த முதியவர் சம்பத் மீது மோதிய காட்சி ப- பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இது தொடர்பாக அசோக் நகர் போக்குவரத்து புலனாய்வு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.
சென்னை சாலிகிராமம் அருகே சிறுவன் ஓட்டிய இருசக்கர வாகனம் மோதி முதியவர் காயமடைந்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ராம்குமார்.